வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 13 திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களில் குறைவாக இருந்தாலும் சென்னை உள்ளிட்ட வட சென்னை, திருவள்ளூர் மற்றும் உள்ளே திருவண்ணாமலை, உள்ளே ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் போன்ற கல்வராயன் மலைப்பகுதி, தருமபுரி மாவட்ட கிழக்கு பகுதி, மேலும் பல இடங்களில் விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் ஆங்காங்கே பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா நேற்று இரவு பெய்த மழைப்பொழிவு திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 5 சென்டிமீட்டர், நாலுமுக்கு 4 சென்டிமீட்டர், காக்காட்சி மற்றும் தண்டையார்பேட்டை சிடி ஹாஸ்பிட்டல் மற்றும் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டம் மாமல்லபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் இதெல்லாம் 3 சென்டிமீட்டர். நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, சென்னை மாதவரம், கொளத்தூர், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் AWS, மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் ACS medical college இவையெல்லாம் தலா 2 சென்டிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் 30.4 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பிரிஞ்சுமூலை 21.2 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பொதிகை நல்லூர் 21.2 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் திருமங்கலக்கோட்டை 20 மில்லிமீட்டர், மேலும் நாகப்பட்டினம் மாவட்டம் வலிவலம் 20 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் பல்லம்புதூர் 18 மில்லிமீட்டர், மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் ஏற்கனவே சொல்லியாச்சு, கூவத்தூர் 17 மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் மழவராயநல்லூர் 16.5 16.8 மில்லிமீட்டர், அதாவது 17 மில்லிமீட்டர் 2 சென்டிமீட்டர், மேலும் ஆலத்தம்பாடி 16.4 மில்லிமீட்டர் கிட்டத்தட்ட 2 சென்டிமீட்டர், மேலும் கண்டிதம்பேட்டை திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகில் கண்டிதம்பேட்டை 16.4 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் பொன்னையாரன் 15 மில்லிமீட்டர், சென்னை போரூர் 14 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு பெரிய அளவிலே பட்டியல் தான் இருக்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர் மாஞ்சோலை நாலுமுக்கு ஊத்து இந்த பகுதிகளில், தமிழ்நாட்டில் 2 சென்டிமீட்டர் மேலவாசல் மன்னார்குடி 2 சென்டிமீட்டர் காலை அறிவித்திருந்தோம். இப்படி 2, 3, 4, 5 என்று 1 சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்கிறது. ஆக எதிர்பார்த்த மழை பொழிந்து விட்டது, ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்திருக்கிறது. இப்போ மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் பரவலாகவே நல்ல மழை பொழிவது காணப்படுகிறது.
இதில் இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே தொடங்கியிருக்கு. இது நள்ளிரவு அதிகாலை வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு 13ஆம் தேதி போகி பண்டிகை. இன்றைக்கு இதுதான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் அறுவடை செய்ய முடியவில்லை, முற்றிலுமாக அறுவடையை பாதித்து விட்டது. ஆக இன்றைக்கு 13, 14, 15 ரெண்டு நாளுமே மழை இருக்குங்க. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய மணி நேரங்களில் நாளை, நாளை மறுநாள் கண்டிப்பாக, அதாவது பொங்கல், மாட்டுப் பொங்கல் தினத்தில் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்குது. இன்றைக்கு இரவு கூட இந்த மாஞ்சோலை நாலுமுக்கெல்லாம் மழை இருக்கும், கண்டிப்பாக கனமழை இருக்கும். இன்றைக்கு ஒரு 8 சென்டிமீட்டர் வரைக்கும் மாஞ்சோலை நாலுமுக்கு கொஞ்சம் கூடுதலாக கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா காற்று சுழற்சியானது தற்பொழுது குமரிக்கடல் பகுதியில் தெற்கு பகுதி மாலத்தீவை நெருங்கி கொண்டிருக்கிறது காற்று சுழற்சி. அடுத்த காற்று சுழற்சியின் கட்டுப்பாட்டு அமைப்பாக இலங்கையின் கிழக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் கிழக்கு காற்றை ஏற்றுகிறது. இந்த இலங்கையின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று இல்லைன்னா கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் ஏறாது, நேரடியாக குமரிமுனை நோக்கி இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக போயிடும். ஆக அது இல்லாமல் அரபிக்கடலில் மங்களூர் மற்றும் உடுப்பி மற்றும் கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதியில், கேரளா கர்நாடகா இடைப்பட்ட பகுதியிலையும் ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாக தான் கட்டுப்பாட்டு அமைப்பாக தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடித்திருக்கிறது. இந்த நிலை நாளையும் தொடரும். நாளையும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காலை தூறல் கொடுத்தது போல உடுமலைப்பேட்டைக்கு நாளைக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. இன்று இரவு நாளை அதிகாலையும் மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் பெரிய மழை எதிர்பார்க்க வேண்டாம். அறுவடை விவசாயிகளுக்கு எச்சரிக்கை ஊட்டும் மழைப்பொழிவு தான் இது. அச்சுறுத்தும் மழைப்பொழிவு, இடையூறு கொடுக்கும் மழை. மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்திருக்கும். இப்போ 5 சென்டிமீட்டர் சில இடங்களில் பெய்திருக்கிறது. பரவலாக மன்னார்குடியில் நேற்றைக்கு இரவு திடீரென்று ஒரு மழைப்பொழிவு கொடுத்ததாக பலர் பேசினார்கள். ஆனால் நாம் வானிலை அறிக்கை ஏற்கனவே கொடுத்திருந்தோம். 2 சென்டிமீட்டர் அந்த மழைப்பொழிவு கொடுத்தது. சற்று அறுவடை விவசாயிகளோட வைக்கோலை முற்றிலுமாக நனைத்து விட்டது. ஆக மொத்தமாக அது வைக்கோல் வயல்லே போகிற அளவுக்கு அந்த தண்ணீர் கோர்த்து விட்டது வைக்கோலில். ஆகவே அறுவடைக்கு முற்றிலுமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த மழை நாளை 14ஆம் தேதி பொங்கல் தினத்திலும் மறுதினம் 15ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் தினத்திலும் இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் மழைப்பொழிவு கனமாக கொடுக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமாக சற்று கனமாக கொடுக்கும். நாளை கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கே இப்பொழுதே உள் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை மேற்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் போய் கொடுக்கும். கர்நாடக எல்லை வரணுன்னே உங்களுக்கு உறுதியாக மழை பெய்யுன்னு நம்பி பெரிய அளவில் எந்தவித திட்டமும் போட்டுறாதீங்க. மழை உள்ளே பெய்து கொண்டிருக்கிறது. பாப்பிரெட்டிப்பட்டி அருகே இருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதியில் பொழிகிறது. அரூர் பொழிகிறது. அருகில் தான் அந்த ஊர் வந்து அந்த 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 ஊருக்கு அருகே தான் பொழிகிறது. ஆனால் அந்த ஊரில் பொழிகிறதா என்பது அவர்களுக்கு தான் தெரியும். ஆகவே எல்லாம் ரேடாரை பற்றி சொல்லப்படுவது. ஆகவே மழை பொழிகிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. இதுதான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. அதே போல் நாளை 14ஆம் தேதி பொங்கல் தினத்திலும் மாட்டுப் பொங்கல் தினத்திலும் இருக்கிறது. ஒதுக்கி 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 ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக குழப்பமான வானிலை 16ஆம் தேதி வரை நீடிக்கும். 16ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும் இருக்கிறது. வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு இருக்காது.
16ஆம் தேதி அறுவடை செய்யலாம். டெல்டா மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் அறுவடை செய்யலாம். 16ஆம் தேதியும் 17ஆம் தேதியும் அறுவடை செய்யலாம். 18ஆம் தேதி மதியம் வரைக்கும் தான் அறுவடை செய்யலாம். 18ஆம் தேதி காலை 11 மணிலிருந்து மீண்டும் மேகம் சூழ தொடங்கிடும். 18ஆம் தேதி மீண்டும் குழப்ப வானிலை, அடுத்த நிகழ்வு நெருங்க போகிற வானிலை. ஆகவே 16 வாய்ப்பு இருக்கிறது, அறுவடை செய்யலாம். 17 நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். 17ஆம் தேதியை பயன்படுத்தி அன்றைய தேதியில் முதிர்ந்த நெல் தானியங்களை 17ஆம் தேதி அறுவடை செய்ய திட்டமிட்டு கொண்டிருங்கள். 18ஆம் தேதி மதியத்திற்கு மேல் மாலையில் டெல்டா மற்றும் வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கும். 19, 20 ரெண்டு நாளும் நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. அது தமிழ்நாட்டின் ஊடாக வளிமண்டல சுழற்சியாக இப்போ வந்து குமரிக்கடல் வழியாக போயிட்டு இருக்கு. குமரிக்கடல் மாலத்தீவு வழியாக போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் அதாவது இலங்கை வழியாக மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி ஊடாக வளிமண்டல சுழற்சியாக தென் மாவட்டங்கள் வழியாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தெற்கு கேரளா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரக்கூடிய நிகழ்வாக அது இருக்கும். 19, 20 தேதிகளில் அந்த மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. 18ஆம் தேதியே அந்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கிடும். ஆக 17ஆம் தேதி நல்ல ஒரு இடைவெளி கிடைக்கும் ஒரு நாள், அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 16ஆம் தேதி குழப்பத்திற்கு இடைவெளி, 18ஆம் தேதி முழுமையான 17ஆம் தேதி முழுமையான இடைவெளி, 18ஆம் தேதி மாலைக்கு தொடங்க போகிற மழைக்கு மதியத்துக்கு மேல், அதாவது காலை 11 மணியிலிருந்தே மேகம் சூட தொடங்கிடும். 18ஆம் தேதி 19, 20 நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. 21ஆம் தேதியும் மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. 22ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை இடைவெளி, 5 நாட்களுக்கு நல்ல ஒரு இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ கடும் குளிர் இருக்கும். 22, 23, 24, 25, 26, 27ஆம் தேதி வரைக்கும் கடும் குளிர் வானிலை இருக்கும். அப்பொழுது அறுவடைக்கு உங்களுக்கு இடைவெளி கிடைக்கும், வெயில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாத 22ஆம் தேதிக்கு மேல் ஒரு 4-5 நாள் அறுவடைக்கு இடைவெளி கொடுக்க இருக்கிறது. அந்த நாட்களில் அறுவடை செய்யலாம். ஆனால் மீண்டும் மாத இறுதி நாட்களாம் 28, 29, 30ஆம் தேதி அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க அது தற்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது வரக்கூடிய 29, 30 தேதிகளில் கண்டிப்பாக அதுவும் இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு வழியாக வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி நகரக்கூடிய நிகழ்வாகத்தான் தெரிகிறது. அது மாத இறுதி நிகழ்வு. ஆகவே இந்த மாதத்தில் இப்போ இந்த 14, 15, 16, அடுத்தது 18 பிற்பகலிருந்து 18 இரவு வச்சுக்கலாம், 18 மாலை, 18 மாலை இரவு, 19, 20 ஆகிய தேதிகளில் மழை இருக்கும். அடுத்தது மாத இறுதி 29, 30. இது அறிவிக்கப்படாத பிற நாட்கள் எல்லாமே இடைவெளி நாட்கள். அந்த நாட்களில் அறுவடைக்கு நீங்கள் திட்டமிட்டு கொள்ளுங்கள். பிப்ரவரியிலையும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறது. இடையிடையே இடையூறும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். ஆகவே அதையும் நீங்கள் பிப்ரவரியில் அறுவடை செய்பவர்கள் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். ஏன்னா இன்றைக்கு மேகமூட்டமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வானிலை அறிக்கைக்குள் வந்திருப்பீங்க. ஆனால் இதே நிலை மறுபடியும் மாறும் பொழுது வரமாட்டீங்க. ஆனால் பிப்ரவரியிலையும் இப்படிப்பட்ட இடையூறு மழைப்பொழிவு இருக்கிறது. வானிலை அறிக்கைக்குள் வந்து எப்போ பிப்ரவரியில் இடைவெளி கிடைக்கும், எப்போ மழை இருக்கும், இதையும் நீங்கள் பார்த்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.